நம்ம நெல் அறுவடை செஞ்சு இரண்டு மாதமான ஒரு நெல் வயலில் தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தார தாரையாக அப்படியே வெடிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த வெடிப்பு வந்து நமக்கு இருக்கணும். என்னோட கை விரல்கள் போகிற அளவுக்கு இந்த வெடிப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அறுவடை பண்ணி ஒரு ரெண்டு மாதம் ஆனதுனால நல்லா மண் காஞ்சி இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வெடிப்பு உருவாகிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால வந்து பார்த்திங்கன்னா பூமியில் உள்ள நச்சுத்தன்மைகள், நச்சு வாயுக்கள் அதெல்லாம் வெளியேறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, இதே மாதிரி பூமிக்கு ஒரு ரெஸ்ட்டு தேவை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் இரண்டு போகம் நடுவாங்க, ஒரு போகம் ஏதாச்சும் மாற்று பயிர் போடுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. நம்ம நாலு போகம், இப்போ விட்டா அஞ்சு போகம் கூட நடுவாங்க போல இருக்குது. இந்த இதே மாதிரியான வெடிப்புகளை நம்ம எந்த வயல்லையும் நம்ம பார்க்க முடியறதில்ல. நம்ம வயலில் மட்டும்தான் இந்த மண்ணுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து இந்த வெடிப்புகளை வெடிப்புகள் இயற்கையாகவே உருவாகி நச்சுத்தன்மைகள்லாம் வெளியேறிக்கிட்டு இருக்குது. இது நம்ம வயலில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது.